இதை வேற ஆவுனா அத்து விட்டு போயிடுறாங்க. ஏ மாப்பிள, என்ன இவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்க?
ஓ மாமா, கவர்மெண்ட்லேருந்து கல்யாணத்துக்கு 2.5 லட்ச ரூபா காசு தராங்களாயா? அதான் எனக்கு பொண்ணு பார்க்கலான்னு போயிட்டு இருக்கிறேன்.
எது 2.5 லட்ச ரூபா தர்றாங்களா? அப்போ ஏற்கனவே என்ன மாதிரி கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் தரமாட்டாங்களா?
உனக்கு இப்போ தானே கல்யாணம் ஆனிச்சு, உனக்கும் தருவாங்க.
ஆமாம்,
சரி சரி, எனக்கு நேரம் ஆகுது விடு.
தருவாங்களா? அப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, எப்போ காசு வாங்குறது, இது எதுவுமே சொல்லாமல் போயிட்டான். ஏ மாப்பிள!
ஆமாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம்லேருந்து கல்யாணத்துக்கு 2.5 லட்ச ரூபா உதவித்தொகையாக தராங்க. அந்த 2.5 லட்ச ரூபாயில் 1,50,000 ரூபா நம்ம இப்போ அப்ளை பண்ணோடனே, தம்பதிகள் கல்யாணம் ஆனவுடனே அப்ளை பண்ண உடனே அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்க எஸ்பிஐயில் ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் இந்த 1,50,000 ரூபா பணம் வரும். மீதி இருக்கக்கூடிய 1 லட்ச ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக இந்த தம்பதிகளோட பேர்லேயே ஃபிக்ஸ்டு பண்ணிடுவாங்க. இதை வந்து 3 வருஷத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவாங்க. இந்த 3 வருஷம் முடிஞ்ச பிறகு இந்த அமௌண்ட்டுக்கு வட்டி முதலமாக தம்பதிகளுக்கே கொடுப்பாங்க. இப்போது இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட் எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த scheme நான் ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம்னு சொல்லியிருக்கேன்னா, இதை வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் சோசியல் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற மினிஸ்ட்ரி தான் செயல்படுத்துகிறாங்க. அதுக்கு வந்து அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் மூலமாக இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் அந்த ஃபவுண்டேஷன்லேயே இந்த 1 லட்ச ரூபா மீதி இருக்கக்கூடிய பேலன்ஸ் 1 லட்ச ரூபா ஃபிக்ஸ்டு டெபாசிட் பண்ணுவாங்கன்னு சொன்னேன்ல, இந்த அமௌண்ட்டை அந்த ஃபவுண்டேஷனில் போட்டுருவாங்க. 3 வருஷம் கழித்து வட்டி முதலமாக தம்பதிகளுக்கே கொடுப்பாங்க. இது வந்து கலப்பு திருமணம் பண்ணுறவங்களுக்காக கவர்மெண்ட்லேருந்து தர உதவி திட்டம் தான். அப்படி கலப்பு திருமணம் பண்ணாதவங்களுக்கு இந்த ஸ்கீமும் இல்லையா அப்படின்னா அதுக்கும் scheme இருக்குது. நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டே இதுக்காக திருமண உதவி திட்டம்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். ஓகே, இப்போ இந்த டாக்டர் அம்பேத்கர் திட்டத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருமணமாகிற தம்பதியில் யாராச்சும் ஒருத்தவங்க கண்டிப்பாக எஸ்சி பிரிவை சேர்ந்தவங்களா இருக்கணும். அதே மாதிரியே அது அவங்களுடைய முதல் திருமணமாக இருக்கணும். அந்த திருமணத்தை பதிவு பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 1 வருஷத்துக்குள்ளே இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே அப்ளை பண்ணியிருந்தால் கிடைக்காது. ஓகே, இவ்வளோ தான் எலிஜிபிலிட்டி. மற்றபடி இந்த இவ்வளோ படிச்சிருக்கணும், இவ்வளோ தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. அப்புறம் முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணி இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒரு திட்டம் இருக்குது, அதில் நீங்கள் பணம் வாங்கியிருந்தீங்க ஏற்கனவே அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸுமே இதில் கொடுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து இதையுமே செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு அமௌண்ட் கொடுப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி இன்டர் மேரேஜ் பண்ணோம்னா அதுக்கு ஒரு scheme இருக்குது. அந்த ஸ்கீமில் நம்ம ஆல்ரெடி அப்ளை பண்ணி காசு வாங்கியிருந்தோம் அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸை கண்டிப்பாக கொடுக்கணும்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த அமௌண்ட்டை இதில் இப்போ 2.5 லட்ச ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கே எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அதை ரெடியூஸ் பண்ணிட்டு தான் மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் கண்டிப்பாக அந்த டீட்டெயில்ஸுமே நம்ம கொடுத்துடணும். இப்போ இந்த திட்டத்தில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இப்போ தம்பதிகளோட Aadhaar card, PAN card, SBI bank passbook, அதாவது ஜாயிண்ட் அக்கௌண்ட் கண்டிப்பாக வச்சிருக்கணும் அந்த பாஸ்புக், அப்புறம் டேட் ஆஃப் பர்த்துக்கு பர்த் சர்டிஃபிகேட், அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மார்க் ஷீட் இந்த மாதிரி கொடுக்கணும். அது போக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அப்புறம் மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட், அதாவது மேரேஜ் ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேட் பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மேரேஜ் தான் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான அஃபிடவிட், அதாவது இது வந்து நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பர் அப்படின்னு சொல்லி நம்ம அட்வொகேட் சைன் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அஃபிடவிட்டும் நம்ம இணைக்கணும். அதுக்கப்புறம் முன்ன நான் சொன்னேன் இல்லையா, இப்போ ஏதாச்சும் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இந்த திட்டத்தில் நம்ம அமௌண்ட் வாங்கியிருக்கோம், அதாவது கலப்பு திருமணத்துக்குன்னு திட்டத்தில் அமௌண்ட் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இணைக்கணும். ஸோ இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணிட்டு அது போக நம்ம ஏரியாவுடைய எம்எல்ஏ, எம்பி இங்கே இவங்கள்ட்ட ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கணும். அவங்கள்ட்ட வாங்கினது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்டையோ அல்லது சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் ஹையர் அஃபீஷியல்ட்டையோ அல்லது டெப்டி கமிஷனர்ட்டையோ நம்ம ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கணும். இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணிவிட்டு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கிட்டு இதுக்குன்னு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்ம் எப்படி எடுக்கலாம்னா, இப்போ கூகுளில் போயிட்டு நீங்கள் Dr.Ambedkar inter marriage scheme அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கனாவே ஒரு பிடிஎஃப் வரும். அந்த பிடிஎஃப்ல கீழே போய் பார்த்தீங்கன்னாவே அதுக்கான அப்ளிகேஷன் இருக்கும். அந்த அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அதோட இணைச்சி இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பி வைக்கணும். அப்படி நீங்கள் போஸ்ட் அனுப்பும்போது கண்டிப்பாக ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சிருங்க. ஏன்னா உங்களுடைய போஸ்ட் வந்து அங்கே ரிசீவ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த திட்டத்துக்கு அப்ளிகேஷன் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதை நம்ம எப்படி ஃபில்லப் பண்ணோம்னா, அப்ளிகேஷன் ஃபார்மில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோடைய நேமு, அட்ரஸ், பின்கோடு இதெல்லாம் கேட்டிருக்கோம். அந்த ரெண்டு காலத்துலையும் அதை ஃபில் பண்ணிடணும். டேட் ஆஃப் பர்த்தில் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை ஃபில் பண்ணிடணும். அதுக்கு முன்னாடியே சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதாவது உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம் அல்லது மார்க் ஷீட்டாக இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு ப்ரூஃபை இணைச்சிடலாம். அடுத்து இவங்களுடைய மெயில் ஐடி, மொபைல் நம்பர் இதை ஃபில் பண்ணிக்கணும். இப்போ ஸ்பௌஸில் யாராச்சும் ஒருத்தவங்க, அதாவது தம்பதியில் யாராச்சும் ஒருத்தவங்க ஷெட்யூல் கேஸ்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதையும் ஃபில் பண்ணிட்டு அதுக்கான டீட்டெயில்ஸையும் ஆதாரத்தையும் நம்ம சர்டிஃபிகேட்டில் இணைக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கப்புளுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட், ஃபஸ்ட்டு மேரேஜுக்கான அஃபிடவிட் சொன்னேன் இல்லையா, அதை வந்து நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பரில் வாங்கி நம்ம என்க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து டேட் ஆஃப் மேரேஜ், மேரேஜான டேட்டை போடணும். ஏழாவது காலத்தில் வந்து உங்களுடைய திருமணம் ஆகி 1 இயர் தான் ஆகுதா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸுமே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃபில் பண்ணிட்டு. அடுத்து எட்டாவதாக உங்களுடைய மேரேஜ் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்கள்ல, அது வந்து ஹிந்து மேரேஜ் ஆக்டில் நம்ம நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு எஸ்ன்னு கொடுத்துட்டு அதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் இணைக்கணும். இல்லை நான் வேறு ஆக்டில் நான் இந்த மாதிரி இந்து மேரேஜ் ஆக்டில் நான் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணல, வேறு ஆக்டில் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒன்பதாவது காலத்தில் கேட்டிருக்காங்க பாருங்கள், அதுக்குன்னு ஒரு அனெக்சர் 1 அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை வந்து நான் கீழே சொல்கிறேன். அந்த அனெக்சர் 1ல் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சைன் வாங்கி அதை இணைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கீழே கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அந்த ஃபார்ம்லாம் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் என்க்ளோஸ் பண்ணி போஸ்ட்டில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அப்புறமேட்டுக்கு இந்த அனெக்சர் 1, அதாவது நீங்கள் ஹிந்து மேரேஜ் Act கீழே பதிவு பண்ணல, வேறு Act கீழே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அனெக்சர் 1 அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி அந்த ஃபார்ம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட சைன் வாங்கி அந்த ஃபார்முமே நீங்கள் என்க்ளோஸ் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணி அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் போஸ்ட் மூலமாக அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த திட்டத்தை எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா, கலப்பு திருமணத்தை ஊக்குவிக்கிறதுக்காகவும் அதுக்கான ஃபினான்சியலாக சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்கீம்லேயுமே இந்த மேரேஜ் ரிலேட்டடான ஸ்கீம்ஸ் இருக்குன்னு சொல்லி. அது என்னன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு inter caste marriage scheme அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவுமே வந்து கலப்பு திருமணம் பண்ணவங்களுக்காக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு திட்டம். அடுத்து டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விடோ ரீமேரேஜ் அசிஸ்டன்ட் scheme அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து விடோ இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ரீமேரேஜ்க்காக இவங்க உதவி பண்ணுறாங்க. அடுத்தது ஈவைஆர் மணியம்மையார் நினைவு மேரேஜ் அசிஸ்டன்ட் scheme அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஸ்கீமுக்கு யார் எலிஜிபிள் அப்படின்னா டாட்டர்ஸ் ஆஃப் பூர் விடோஸ். அதாவது இப்போ ஒரு விடோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பொண்ணுடைய மேரேஜ்க்கு கவர்மெண்ட் உதவி பண்ணுறாங்க. அடுத்து அன்னை தெரசா நினைவு marriage assistance scheme for orphan girls அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அனாதை பெண்களுக்கான நிதியுதவி திட்டம் தான் இந்த திட்டம். ஸோ இந்த திட்டத்தில் எலிஜிபிள் இருக்கவங்க அப்ளை பண்ணோம்னா அதோடைய தகுதி குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி 50,000 ரூபா வரைக்கும் அமௌண்ட்டும் 1 பவுன் தங்க காசும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் எலிஜிபிள் இருக்கவங்க இ சேவை மையத்தில் போய் நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நான் மேலே சொன்ன திட்டத்தில் எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தீங்க, அமௌண்ட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக அமௌண்ட்லாம் வந்துருச்சா, எவ்வளோ நாளில் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.
டேய், அதான் ஆசைப்பட்ட மாதிரி மேரேஜ் பண்ண போறீங்களே, அப்புறம் இன்னும் டென்ஷனாக இருக்கீங்க? ஜாலியாக இருங்கடா.
ஏய், உனக்கு என்ன சொல்லிட்டு போயிடுவ, கல்யாணத்துக்கு அப்புறம் செலவுக்கு என்ன பண்ணுறேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
டேய், அதான் நம்ம ஆல்ரெடி பிளான் பண்ணிருக்கோம்லடா. நீ 10,000 ரூபாய் சாரி வாங்குற, நான் 8,000 ரூபாய் சாரி வாங்குறேன். 18,000 வச்சு நம்ம ஃபேமிலி ரன் பண்ண முடியாதா?
இதை வச்சு என்னத்தை ரன் பண்ண சொல்கிறேன்? வீட்டு வாடகை தான் கட்ட முடியுமா? கரண்ட் பில்லு தான் சமாளிக்க முடியுமா? பூவாக்கு என்ன பண்ணுறது? நீ வேற சட்டி சட்டியாக சோறு திம்ப.
நீ திங்க மாட்ட, பார்த்துக்கிட்டே இருப்ப.
சரி விடு.
அவன் அவன் 10,000 ரூபா சம்பளத்தை வச்சுட்டு ஃபேமிலி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம்,
நீ என்னடானா புலம்பிக்கிட்டு இருக்க.
நீ எவ்வளவு சம்பளம் வாங்குற?
நான் 30K 30,000.
ஓ, அதான் திமிரு தெரியுது பேச்சுல.
டேய், பேசாம நான் ஒரு நல்ல ஐடியா சொல்கிறேன். இந்த அலைபாயுதே படம் இருக்குல்ல, அதில் வர்ற மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு நீ ஓ வீட்டில் இரு, அந்த பிள்ளை அந்த பிள்ளை வீட்டில் இருக்கட்டும், செலவு மிச்சம்ல.
உன் ஃப்ரெண்டை பத்தியா எப்படி ஐடியா கொடுக்குறான்னு? எதுக்கு இவனெல்லாம் கூப்பிட்டு வந்த?
நீ மட்டும் உன் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்திருக்க.
நல்லா ஐடியா கொடுத்த. நீ இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு தனியா இருப்பியா?
அப்படித்தான் தனியாக தான் இருக்கேன், நீ வேற.
டேய், நானே கல்யாணத்துக்கு செலவுக்கு என்ன பண்ணுறேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேர் வேற.
இது முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
ஏன் நீ வாங்குற சம்பளம் 30,000 ரூபாய் அவங்களுக்கு கொடுக்க போறியா?
என் புள்ள அழகுக்கும் படிப்புக்கும் இந்த ஊர்லயே, இந்த ஊர்ல என்ன, இந்த உலகத்திலேயே இல்லாத மகாராணியா பார்த்து நான் கட்டி வைக்கல.